அண்மை செய்தி. முன்னாள் பிரதமர் வி பி சிங்கின் தொன்னூற்று நான்காவது பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்துகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தமிழரசி இணைப்பில் இணைந்திருக்கிறார். பேசுவோம். தமிழரசி, தற்போது அந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்கள்?
ஜெனிஃபர், முன்னாள் பாரத பிரதமர் வி பி சிங்கின் தொண்ணூத்தி நான்காவது பிறந்த நாள் முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள மாநில கல்லூரி வளாகத்தில் அமைக்க அமைந்துள்ள வி பி சிங்கின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், சேகர் பாபு, மா சுப்பிரமணியன் மற்றும் மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக கடந்த ஆண்டு வி பி சிங்கிற்கு சிலையானது தமிழகத்தில் திறக்கப்பட்டது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கையான சமூக நீதியை இந்தியாவின் தவிர்க்க முடியாத அரசியல் கொள்கையாக மாற்றி காட்டியவர் வி பி சிங் என முதலமைச்சர் அப்போது குறிப்பிட்டிருந்தார். ஆஹ் அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னை மாநில கல்லூரியில் திருவுருவ சிலை என்பது நிறுவப்பட்டது. இந்த நிலையில் மாநில கல்லூரியில் அமைந்துள்ள அந்த சிலைக்கு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தமிழரசி.